சார், இது பின்னாடி இருந்து பிஜேபி தான் தேர்தல் கமிஷன் இயக்குது. அன்புமணிக்கு ஆதரவா பிஜேபி, டாக்டர் ராமதாஸுக்கு எதிர்ப்பா அவங்களுடைய பணியை இப்பயே தொடங்கிட்டாங்க தேர்தல் முன்பு அரசியல் விமர்சகர் சொல்றாங்க. அது எப்படி சார் பாக்குறீங்க?
அதை நாங்க வந்து அப்படி பார்க்கல. நாங்க வந்து இன்னமும் நம்புகிறோம், இன்னமும் நம்புகிறோம், நீதி கிடைக்கும் என்று நம்புகிறோம், நியாயம் கிடைக்கும் என்று நம்புகிறோம். இதுல வந்து நாங்களும் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய மிக முக்கியமான சில தலைவர்களிடத்துல பேசணும். பேசும் பொழுது அவங்கெல்லாம் இல்லை தேர்தல் கமிஷன்ல நாங்க ஒன்றும் இதுல ஒன்றும் சொல்லலைங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏங்க, நாங்க பாரத பிரதமர் அவரிடத்துல மன்றாடி கேட்டுக்கொள்ளுகிறோம், உள்துறை அமைச்சர் அவரிடத்திலே கேட்டுக்கொள்ளுகிறோம், நீங்களே பாருங்க, சீர்தூக்கி பாருங்க. பாட்டாளி மக்கள் கட்சியை உருவாக்கியவர் யார்? நாற்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு வன்னியர் சங்கம் என்ற அமைப்பு உருவாக்கியவர் தைலாபுரத்திலே குடிகொண்டிருக்கிற எங்களுடைய மருத்துவர் ஐயா. இந்த கட்சியை முப்பத்தி எண்பத்தி ஒன்பதிலே தூக்கியவர் யார்? இங்கே தைலாபுரத்திலே குடிகொண்டிருக்கிற எங்களுடைய குலதெய்வம் மருத்துவர் ஐயா. அப்படி இருக்கும் பொழுது இது எல்லாம் நீங்க பாருங்க, தவறான ஆதாரங்கள் உங்களிடத்தில் தரப்பட்டிருக்கிறது, உளவுத்துறை உங்களிடத்தில் இருக்கிறது. மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்களே, உங்களிடத்திலே அமித்ஷாஜி அவரிடத்திலே உள்துறை இருக்கிறது. நீங்க ஒன்னொன்னையும் சீர்தூக்கி பார்ப்பீங்கன்னு நம்புறோம். எங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சி சூழ்நிலையிலையும் சீர்தூக்கி பார்த்து மருத்துவர் ஐயா தான் கட்சி என்று ஒரு உத்தரவை மிக விரைவாக நீதிமன்றம் வழங்கும். அதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள், ஏற்றுக்கொள்ள வேண்டும்.